Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva டெக்ஸ்டைலில் தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பார்த்துலாமா? நம்ம Shiva டெக்ஸ்டைல் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gandhipuram bus stand இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நான் லொகேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வர்றது ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் gandhipuram bus stand வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தாவே நம்ம Shiva textiles locate ஆயிருக்கு. ஸோ இனி வரதுலாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் சீசன், அதுக்கு தகுந்த மாதிரி Silk Sarees தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு டூ ஃபைவ்க்குள்ளே இருக்கிற Silk Sarees பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது கிராண்டான tissue silk saree with long border. இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். பியூட்டிஃபுல்லான சில்வர் கலர் வித் உங்களுக்கு அழகான ஒரு ஃபேண்டா கலர் பார்டரில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான Silk Sarees தான். இதில் நிறைய ரேஞ்சஸும் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டூ ஃபைவ்க்குள்ளே இருக்கிற sarees பார்க்க போகிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான sarees. Two ஃபைவ்க்கே பார்த்தீங்கன்னா கிராண்டான பிரைடல் சாரீ மாதிரி சாரீஸ்லாம் கூட இருந்துச்சுங்க. அதுவும் நான் ஒன்று ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது டிஷ்யூ சில்க் தான். டிஷ்யூலேயும் இருக்குது, உங்களுக்கு நார்மல்லையும் இருக்குது. ரெண்டுமே நான் காமிச்சிருக்கேன் மிக்சடாக. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த சாரீ. இது நல்ல பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லாங் பார்டர், ஒரு சைடு மீடியம் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே அப்படியே ஜக ஜகன்னு அப்படியே வெள்ளி மாதிரி ஜொலிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களே பார்ப்பீங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ரிசப்ஷனுக்கு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ஷைனிங்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த அழகான ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா Silk saree தான். இது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. பட் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்களேன். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடி பேட்டர்னில் கொடுத்து சான்ஸே இல்லை. பல்லு பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்ட், கேப்பே விடாமல் அந்த கலரே தெரியாத அளவுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஒரு ஃபெதர் டிசைனில் அவ்வளோ அழகாக இருந்து. இந்த பர்டிகுலராக இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதுவும் அந்த பாடி டிசைன், அந்த ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்களா, அந்த கொடி, அது ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. ஸோ ஜஸ்ட் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண சொன்னேன். ஏன்னா நான் லைட்டாக தான் ஓப்பன் பண்ணேன். பட் அந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேரில் பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவ்வளோ கிராண்டான சாரீ எப்படா இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு நிஜமாக ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ கிராண்ட், அவ்வளோ கிராண்டு நீங்களே பார்ப்பீங்க, செம்மையாக இருந்தது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ். பிளெயினில் உங்களுக்கு ஒரு பார்டர். பட் இதில் கூட உங்களுக்கு அந்த பிளெயின் இல்லாமல் செல்ஃபில் ஒரு டிசைன் பண்ண மாதிரி மைல்டாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ஜரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பிளெயினாக கொடுத்துருக்காங்க. லைட்டாக நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணி ஆரி ஒர்க் பண்ணி போட்டால் செம்மையாக இருக்கும். அடுத்தது இந்த சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா Silk saree தான். அழகான ஹனி கலர் வித் டிஸ்டம்பர் க்ரீனில் பியூட்டிஃபுல்லான saree. Two thousand two hundred இதோட ப்ரைஸ். இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் சேம் பார்டர் கொடுத்து பாடி ஃபுல்லாக யுனிக்கான ஒரு டிசைன் பண்ணி யுனிக்கான கலரும் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ப்ரௌனும் இல்லை, மஸ்டர்டும் இல்லைங்க, ஒரு மாதிரி ஒரு ஹனி கலர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதே மாதிரி எனக்கு இதில் பிடிச்சது டபுள் சைடு ஈக்குவல் பார்டர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, மினிமம் பார்டர். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலர் காம்பினேஷனுமே ரொம்ப யூனிக்கு. அடுத்தது ட்ரெடிஷ்னல் காம்போ தான். ஒரு pink colour saree two thousand two ஹண்ட்ரடுக்கு செம்மையான ஒரு சாரீங்க.
அதுக்கு முன்னாடி பக்கத்தில் இன்னொரு ட்ரெடிஷ்னலாக சாரீ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதில் இந்த மாதிரி சாரீஸ் நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் என்ன தான் பார்த்தாலும் திருப்பி திருப்பி அந்த க்ரீன் பார்க்கும்போது அதுக்கு இருக்கிற ஒரு அழகு வேறு எந்த சாரிக்கும் வரமாட்டேங்குதுங்க. ஏன்னா க்ரீனில் அந்த பட்டு பார்த்தீங்கன்னா ப்ராமினெண்ட்டாக தெரியுதா, அதனால பார்க்கவே கிராண்டாக செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதுவும் வெறும் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட், இவ்வளோ கிராண்டாக இருக்குது, டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் தானா அப்படின்னு யோசிக்க தோணுச்சுங்க. நிறைய சாரீஸ் அந்த மாதிரி இருந்தது. பட் நம்ம டைம் இதனால நம்ம வந்து லிமிட்டடாக தான் நம்ம காமிச்சிருக்கோம். அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ இந்த சாரீ தாங்க. டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஃபேன்சி சில்க் சாரீ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது இது பார்க்க பார்க்க எனக்கு ஒரு டைரி மில்கோட அந்த ஃபீல் வந்துருச்சுங்க. ஏன்னா அந்த கலரில் தான் இருக்குது பார்த்தீங்களா. நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூட் ஷேடுன்னு கூட சொல்லலாம். சாக்லேட் ப்ரௌனில் உங்களுக்கு அழகான ஒரு ஜரி பேட்டர்னில் அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல ஒரு நியூட் கலர்ஸ்லேயே நிறைய கா நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. நான் மேபி ஃபைனலாக நான் ஒரு கிளிம்ஸ் காட்டுவேன்னு நினைக்கிறேன், அதில் நீங்களே பாருங்கள். ரொம்ப அழகான சாரீங்க. அதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது இந்த பேபி பிங்க், இதுவும் டி டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கான சாரீ தான். பேபி பிங்க் இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா செம்ம ரிச்சாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கே வேர் பண்ணக்கூடிய சாரீஸ் தாங்க. அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது. அடுத்து இந்த லைட் ஷேடில் இது பார்த்தீங்களா கிரே கலர், நல்லா அழகான சில்வர் கிரே அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். இது எல்லாமே ஆஃபரில் இருக்க கலெக்ஷன். அடுத்து ஒரு ட்ரெடிஷ்னலான பேட்டர்ன் பக்கத்தில் ஓப்பன் பண்ணாங்க. அதையே என்னால் விட முடியல. ஏன்னா இது ரொம்ப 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 அழகாக இருந்தது. பார்க்க ஒரு வெட்டிங் லுக்கில் ஒரு வெட்டிங் சாரீ முகூர்த்தம்லாம் இருக்கும்ல அது மாதிரி. ஆனால் ப்ரைஸை பார்த்தோன்னா ஆச்சரியமாக இருந்ததுங்க. அதுவும் பல்லுவெல்லாம் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருந்தது. Double side border equal border கொடுத்து இடமே விடாமல் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பாடி பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வெறும் ரெண்டாயிரத்தி நூறுரூபானா நம்புவீங்களா? ரெண்டாயிரத்தி நூறுரூபாய்க்கு இப்படி ஒரு சாரியான ஆச்சரியமா இருந்ததுங்க. ரொம்ப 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 கிராண்டாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லை, ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த சாரீ. அதுவும் அந்த கலர் ஆகட்டும், அந்த பாடி டிசைன் அப்பப்பா சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்களே பாருங்கள். அவ்வளோ அழகான ஒரு மரூன் கோல்டு காம்பினேஷன். நார்மலாகவே gold with red, gold with மரூன்லாம் அழகாக இருக்கும். அதுவும் பிரைடல் சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த சாரீங்க. அழகான ப்ளூ வித் பிங்க். இது பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல ட்ரெடிஷ்னல் காம்போ, பட் ரொம்ப கிராண்டாக இருந்தது. நிஜமாக இதெல்லாம் நீங்கள் யார்ட்டையாவது கொடுத்து இது எவ்வளோன்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு நிஜமாக உங்களால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கிராண்டான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கலரும் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான ஒரு கலர் காம்பினேஷனில் அட்டகாசமான சாரீ அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்தது ரொம்ப அழகான லோட்டஸ் பிங்க். இது கூட உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன் தாங்க. இது டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இதோட ப்ரைஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாடியில் ஒரு மைல்டாக தான் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நம்ம முன்னாடி பார்த்த சாரீ அளவுக்கு ரொம்ப கிராண்டுன்னு சொல்ல முடியாது. மைல்டான ஒரு க சாரீ தான் இது. பெரியவங்களுக்கு முக்கியமாக இந்த மாதிரி அவ்வளோவா அதிகமாக டிசைன்ஸ் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். டபுள் சைடு ஈக்குவல் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சுங்க. டோட்டலி இந்த சாரீ கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க் வித் அழகான green, dark green ஒரு இங்கிலீஷ் க்ரீன் எப்படி வேணாலும் சொல்லலாம். அட்டகாசமாக இருக்குது. அங்கங்கே உங்களுக்கு புட்டாஸ் மாதிரி ஒர்க் கொடுத்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டூ ஷேடு, அதாவது டபுள் ஷேடு, டூயல் ஷேடு எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு க்ரீன் அண்ட் பிங்க் காம்போவில் செம்மையாக இருந்தது. கிராண்டான பல்லுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம Shiva textile வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.